திருவண்ணாமலை தொகுதி பாஜக வேட்பாளர் அஸ்வத்தாமன் தனது தொகுதி மக்களுக்கு அளித்துள்ள தேர்தல் வாக்குறுதிகள் என்னென்ன என்பது குறித்து வாக்கும் உறுதியும் பகுதியில் தற்போது காணலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா மக் மக்களுக்காக என்னென்ன சார் பண்ண போகிறீங்க? இதே மாதிரி.
இந்த திருவண்ணாமலை பகுதியை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் இங்கே வந்து ஒரு சில ஏவா வேலு அவருடைய காலேஜ், திமுக காரங்க கொள்ளையடிக்கிறதுக்கான நிறுவனங்கள் தவிர எந்த விதமான வளர்ச்சிக்கும் இங்கே இந்த இரண்டு திராவிட கட்சிகளுமே எதுவுமே பண்ணல. நான் அதான் சொன்னேன், என்னுடைய வாக்குறுதியாக நான் வெற்றி பெற்ற பிறகு திருவண்ணாமலைக்கு ஒரு ரயில் நேரடியாக மெட்ராஸ்லேருந்து ரயில் வசதி இல்லை, அது முதல்ல ஏற்படுத்தப்படும். சென்னையிலேருந்து நேரடியாக தண்டவாளம் திருவண்ணாமலைக்கு அமைக்கப்படும் அப்படிங்கிறத நம்ம வாக்குறுதியாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலையிலேருந்து திருப்பத்தூர் ஒசூர் வழியாக பெங்களூருக்கு ட்ரெயின் கொடுக்கப்படும். ஏன்னா ஏற்கனவே கடலூர்லேருந்து பாண்டிச்சேரி தண்டவாளம் அப்படின்றது ஒரு நூறு வருஷ கோரிக்கை, அதை நான் நிறைவேற்றி கொடுத்தேன். ஆறு முறை ஏழு முறை வந்து மத்திய அமைச்சர்கிட்ட போய் அழுத்தம் கொடுத்து இப்போ அது கடந்த சாங்ஷனில் நிறைவேறி இப்போ ட்ரெயின் ட்ராக் வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. அதனால் இந்த எம்பி எம்எல்ஏ பதவிகளில் இல்லாமல் நான் மக்களுக்கு அதை செஞ்சு கொடுத்துருக்கேன். அதே போல் பார்த்தீங்கன்னா உளுந்தூர்பேட்டையில் ரயில் நிறுத்தம், எக்ஸ்பிரஸ் ரயில் நிறுத்தம், அது வந்து என்னுடைய சொந்த ஊர். அங்கே வந்து நீண்ட நாள் கோரிக்கை, நான்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்து கோரிக்கை, ஒரே நாளில் ரயில் நிறுத்தம் வாங்கி கொடுத்தேன். மயிலாடுதுறை குத்தாலத்துலேயும் அதே மாதிரி தான் ரெண்டு ரயில் நிறுத்தங்கள் ஒரே நாளில் பதினாலாம் தேதி, கடந்த பதினாலாம் தேதி மத்திய ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்களிடம் கொடுத்து பதினாறாம் தேதி அந்த ரயில் நிறுத்தம் வந்து ட்ரெயின் வந்து நின்றுடுச்சு. அதனால் இந்த கோரிக்கையை நம்ம கொடுத்துருக்குறோம், இந்த வாக்குறுதியை நம்ம கொடுத்துருக்குறோம், மக்களுக்கு நிறைவேற்றி தருவோம் அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் இந்த இப்போ நம்ம கிரிவல பாதையில் இருக்கோம், எவ்வளோ மோசமாக இருக்குன்னு பாருங்கள், ஒரு சுத்தமாக இருக்கான்னு பாருங்கள். இங்கே வந்து கிரிவலம் அங்கே பிரதட்சணமாக வராங்க, இந்த தார் ரோட்டில் தக தகன்னு வெயிலில் வராங்க, எந்த வசதியும் இல்லை. இங்கே கிரிவலம் உலகத்துலேருந்துலாம் அமெரிக்கா எங்கெங்கிருந்தோ வராங்க. அவங்களுக்கு வந்து ஒரு சாதாரண ஒரு குடி தண்ணி வசதியோ இல்லை கழிவறை வசதியோ எந்த விதமான அடிப்படை வசதியுமே இல்லை. அதனால் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் திருவண்ணாமலை கொண்டு வரப்பட்டு இங்கே அந்த கிரிவல பாதை என்பது உலகத்தரத்தில் மேம்படுத்தப்படும். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து உதான் திட்டத்தில் ஏர்போர்ட் கொண்டு வர்றதற்கான எல்லா ரூல்ஸும் இங்கே ஒத்து போகுது. ஏன்னா சுற்றி நூறு கிலோமீட்டரில் ஏர்போர்ட் இல்லை, அதனால் திருவண்ணாமலை பகுதியில் ஏர்போர்ட் கொண்டு வரப்படும். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற இளைஞர்கள் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, விவசாயிகளுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. இங்கே பக்கத்தில் போய் பக்கத்து ஸ்டேட்டில் மரம் வெட்ட போய் இறந்ததெல்லாம் இங்கே தான். அவ்வளோ கொடுமையான ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. இங்கே இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புக்காக தொழிற்சாலைகள் அமைக்கப்பட்டு இளைஞர்கள் சுய தொழில் தொடங்குவதற்கு, ஸ்டார்ட் அப் தொடங்குவதற்கு, இல்லை அவங்களுக்கு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு லோனு, இந்த மாதிரியான விஷயங்கள். அதான் நான் சொல்லியிருக்கேன், என்னுடைய பார்லிமெண்ட் அலுவலகம் ஆறு சட்டமன்ற பகுதியிலையும் இருக்கும். ஆறு ஆஃபீஸ் இருக்கும். அது மக்கள் சேவை மையங்களாக செயல்படும். ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கணும், பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், அதற்கான வழிகாட்டுதல்கள், நிதி உதவியிலிருந்து பேங்க் லோன்லேருந்து எல்லா விஷயமும் செய்து தரப்படும். அதே மாதிரி பெண்கள் சுய உதவி குழுக்கள் மூலமாக தொழில் தொடங்குவதற்கான ஊக்குவிப்புகள் என்னுடைய அலுவலகத்திலிருந்து என்னுடைய அலுவலக பார்லிமெண்ட் ஆஃபீஸ் எம்ப்ளாயீஸ் வீட்டுக்கு போய் அவங்களுக்கு வந்து அதை பற்றி பேசுவாங்க. அவங்க தொழில் தொடங்குவதற்கான எல்லா விதமான உதவிகளையும் செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் இலவச இராணுவ பயிற்சி பள்ளி அமைக்கப்படும். அதாவது இங்கே இந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் மிலிட்ரிக்கு போகிறவங்க அதிகம், பல கிராமங்களே இருக்கும். அதனால் அந்த மிலிட்ரிக்கு போகிறவங்களுக்கு இலவசமாக தங்கும் இடம், உணவு, பயிற்சி அளிக்கப்பட்டு மிலிட்ரிக்கு போகணும்னு நினைக்கிற இளைஞர்களுக்கு இலவசமாக பயிற்சி வகுப்புகள் நடத்தப்படும் ஆறு சட்டமன்ற தொகுதியிலையும். ஏன்னா நான் ஏற்கனவே எனக்கு இந்த அனுபவம் இருக்கிறது. அக்னிபாத் திட்டம் வந்த உடனே என்னுடைய ஊரான உளுந்தூர்பேட்டையில் கா என்னுடைய காலேஜில் ஃப்ரீயாக ட்ரைனிங் கொடுத்து தங்குற இடம், சாப்பாடு, பயிற்சி எல்லாத்தையும் இலவசமாக கொடுத்து ஒரு நூற்றுக்கணக்கான இளைஞர்களுக்கு பயிற்சி கொடுத்து அதில் முப்பத்தஞ்சு சதவீதம் பேர் அக்னிபாத்தில் இராணுவத்தில் சேர்ந்தாங்க. அந்த அனுபவம் எனக்கு இருக்கிறதுனால இங்கே வந்து இலவச இராணுவ பயிற்சி பள்ளி, இராணுவத்தில் சேருவதற்கான இலவச பயிற்சி பள்ளி அம ஆரம்பிக்கப்படும். விளையாட்டு மேம்பாட்டு மையங்கள் ஊராட்சி தோறும் விளையாட்டு மேம்பாடு, திறன் மேம்பாடு, இந்த மாதிரியான விஷயங்கள் அமைக்கப்படும். அது மட்டும் இல்லாமல்
இந்த இந்த இது பார்த்தா வந்து ஏர்போர்ட் வர வர்றதுக்கு சா சாத்தியமான பொருட்கள் இந்த ஊரில் இருக்குங்களா?
இல்லை நான் நான் எதையுமே அனலைஸ் பண்ணாமல் சொல்ல மாட்டேன்.
அது எப்படி சார் சொல்ல போகிறீங்க?
உதான் திட்டத்தின்படி நூறு கிலோமீட்டருக்கு உள்ள ஏர்போர்ட் இல்லை அப்படின்னு சொன்னால் ஏர்போர்ட் கொண்டு வர முடியும். இது வந்து ஒரு உலக சுற்றுலாத்தலம். எப்படி வந்து நரேந்திர மோடி அவர்கள் வந்து ராமர் பிறந்த இடத்துல ராமர் கோயில் கட்டி அது உலகம் முழுசும் ஒரு சுற்றுலாத்தலமாக இருக்கோ, அதே மாதிரி இது சிவனுக்கான உலக சுற்றுலாத்தலம். நான் மொரிஷியஸ் போயிருந்தேன். மொரிஷியஸ் போ உலக தமிழ் மாநாட்டில் உரையாற்றுவதற்காக மொரிஷியஸ் போயிருந்தேன். அங்கே மொரிஷியஸில் ஒருத்தர் சொன்னார், தமிழ்நாட்டுக்காரர், அங்கே அஞ்சு தலைமுறையாக செட்டில் ஆகிட்டார், தமிழ் தெரியாது. அவர் சொல்கிறார், வருஷத்துக்கு ஒரு தடவை நான் கிரிவலம் வர்றதுக்கு திருவண்ணாமலைக்கு வருவேன். அப்போ உலகம் முழுசும் இங்கே வராங்க. அப்போ இங்கே வந்து ஒரு ஏர்போர்ட் இருக்கு அப்படின்னும் போது உலகம் முழுதுலேருந்து வர்றவங்களுக்கு இங்கே பயனாகும், இங்கே இருக்கிற மக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அதனால தான் இந்த ஒரு வாக்குறுதியை செயல் திட்டத்தின் அடிப்படையில் இதை என்னால் உறுதியாக செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு உண்மைத்தன்மையின் அடிப்படையில் தான் அந்த வாக்குறுதியை கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் விவசாயிகள் பிரச்சனை, ஏன்னா விவசாயிகள் குண்டாஸ் குண்டாஸ் போட்ட மந்திரி ஏவா வேலை இங்கே தான் இருக்கார். ஒரு சுதந்திர இந்தியாவில் நடக்காத ஒரு கொடுமை விவசாயிகளை, ஏன் என்னன்னு சொல்ல போனால் வெள்ளைக்காரன் பீரியடில் கூட நடக்காத ஒரு கொடுமை அது நடந்தது. விவசாயிகளை வந்து விவசாயிகள் மேலே குண்டர் சட்டம் போட்டாங்க.
இப்போ வந்து எம்பி ஆன பிறகு உங்களுக்கு ஒரு ஃபண்டு ஒன்று இருக்கு இல்லைங்களா? அதில் என்னென்ன பண்ணுவீங்க சார்?
முக்கியமாங்க இந்த கிரிவல பாதையில் இருக்கிற துறவிகள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெயிலில் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு தங்கும் விடுதி, அவங்க குளிக்கிறதுக்கு, சாப்பிட்றதுக்கு, நைட்டில் படுத்துக்கிறதுக்கு அது அமைக்கப்படும். முக்கியமாக வந்து இங்கே ருக்மணி யானை உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு உங்களோட சென்டிமெண்ட்டாக அட்டாச் ஆகி நம்ம எல்லாரோடையும் சென்டிமெண்ட்டாக அட்டாச் ஆன ஒரு விஷயம். இந்த யானையுடைய மறைவுக்கு அவ்வளோ பேர் வந்து கண்ணீர் விட்டு அழுதோம். அந்த ஒரு நம்முடைய அண்ணாமலையாருக்கு ஒரு யானை உடனடியாக செய்து தரப்படும். அதே போல் இங்கே வந்து அர்த்தநாரீஸ்வரமா சுதந்திர போராட்ட தியாகி, மிகப்பெரிய சுதந்திர போராட்ட தியாகி, அவருடைய ஜீவ சமாதி இங்கே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன போது ஒரு இடத்துல இருக்குது. அது வந்து ஒரு உடனடியாக புனரமைக்கப்பட்டு அவருக்கு ஒரு மணிமண்டபம் ஏற்படுத்தி தர.